Hi friends, welcome to Kovai Virunthu. இன்றைக்கி சூப்பரான ஈஸியான தேங்காய் ரவை லட்டு தான் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்பவே ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்து அடிக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் இனிமேல் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம வந்து முந்திரி, திராட்சை, உங்களுக்கு என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணுமோ அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. நான் வந்து நேந்திரம் பழம் எடுத்திருக்கேன். நேந்திரம் பழத்தில் செஞ்சால் தான் இந்த ரெசிபி நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இது கூட நம்ம தேங்காய் துருவல் ஃப்ரெஷ்ஷாக வந்து நான் துருவின தேங்காய் ஒரு அரை கப்பு சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா பார்த்தீங்க அப்படின்னா வறுத்துக்கலாம். இதில் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து நான் சர்க்கரை சேர்க்குறேன். பழமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், அதனால் சர்க்கரை இதில் கம்மியாக சேர்த்துக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பாருங்கள், ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு நீங்கள் வறுத்துட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன், அதில் ரவை சேர்த்துக்கலாம். நான் இந்த கப்பில் தான் ஒரு கப் அளவு நான் வந்து ரவை எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப கருகிற அளவுக்கு வறுத்துடக்கூடாது, ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற அளவுக்கு வறுத்துக்குங்க. லைட்டாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு மட்டும் நான் நெய் சேர்க்குறேன். அந்த நெய்யோட வாசனையோடு இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வறுத்துக்குங்க. நல்லா அந்த நெய்யும் ரவையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு ஜார் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பாருங்கள், இப்போ ரவை தான் இதில் சேர்த்துருக்கேன். இதில் சர்க்கரை அரைக்கப்பளவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவு ரவைக்கு அரைக்கப்பளவு நான் வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். அரைக்கப்பு கம்மியாகவே கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே தேங்காயில் லைட்டாக சர்க்கரை சேர்த்துருக்கோம். இந்த அளவுக்கு மிக்சியில் அடிச்சுட்டு சேர்த்துங்க. ரொம்ப நைஸாக வந்து நம்ம மிக்சியில் அடிச்சிடக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்குங்க. இப்போ நம்ம தேங்காய் முந்திரியெல்லாம் சேர்த்து வறுத்தோம்ல, அதையும் இதில் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கலந்துக்குங்க. அப்போ இது ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கூட, ரொம்ப ஈஸியாக குயிக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும் சூப்பரான நம்மளுக்கு ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆகிடும். சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு கால் கப் அளவு நான் பால் சேர்த்துருக்கேன். எந்த கப்பில் வந்து நான் ரவை எடுத்தனோ அதே கப்பில் ஒரு கால் கப் அளவு பால் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பால் பால் வேண்டாம் அப்படின்னு நினச்சா மில்க் மெய்டு சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்து நம்ம மில்க் மெய்டு சேர்த்து உருண்டை பிடிச்சோம் அப்படின்னா பத்து பாஞ்சு நாள் ஆனாலும் கெடாது, ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சுருந்தேன், இப்போ நல்லா ஊறிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் கையில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா பெரட்டிக்கலாம். பெரட்டிட்டு அப்படியே நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிட வேண்டியதான். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக ரவையை நார்மலாக உருண்டை பிடிச்சி நம்ம ரவை லட்டு மாதிரி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி தேங்காய் முந்திரி இந்த மாதிரி சேர்த்துட்டு நெய் சேர்த்து மில்க் மெய்டு சேர்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப சூப்பராக ஒரு மில்க் ஸ்வீட் எல்லாம் இருக்கும்ல அந்த டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து பால் தான் சேர்த்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸி தான். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்து அடிக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thank you.